ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? watermelonstar <laughs> diwakar அவர் வந்துட்டு ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர். அவரை பற்றிய நியூஸ்லாம் இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
அதாவது நம்ம வந்து watermelonstar உருவெடுத்துருக்கோம். இதெல்லாம் மக்கள் செல்வாக்கு, மக்களோட செல்வாக்கு.
நீங்களே அப்படி நினைச்சுக்கிறீங்களா? ஒரு வேளை
சமீப காலத்தில் அவர் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலுக்கு,
இதுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டர் அசிங்கப்படுத்தினாரு. இங்க காலையில சாந்தனு, சூர்யா அவர்கள், வெங்கட் பிரபு அவங்களாம் அசிங்கப்படுத்தினாரு.
அதாவது galatavoice YouTube சேனலில்
நிஜ வாழ்க்கையில நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் கனவு வாழ்க்கையில வாழ்வாங்க. என்னோட இதுல வந்து
அவர் கொடுத்த பேட்டியின் அடிப்படையில் ஏற்பட்ட நிறைய பிரச்சனைகளை பற்றி இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு வருது, பேசிட்டு
இவரை கூப்பிட்டு சூர்யா மாதிரி கஜினி மாதிரி பண்ணுங்க, இவரை அந்த மாதிரி பண்ணி நாலு வாட்டி வர சொல்லி சூப்பர் கை சொல்லி
வராங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சோஷியல் மீடியாங்கிறது ஒரு காந்த ஈர்ப்பு விசை. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வந்து பிரபலம் அடைந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு சின்ன திரை வெள்ளித்திரையில வந்துட்டு பிரபலமாக மின்னிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் மிஸ்டர் diwakar.
அழகா சூப்பர் செல்லக்குட்டி சிவாஜி மாதிரி பண்ணு, கஜினி மாதிரி பண்ணுன்னு கொஞ்சம் அனுப்பிச்சு ஒன்று வரவங்களாம் நீ ஊர்ல இருக்க எல்லாரும் தப்பா பேசிட்டு இருப்பேன். நான் உட்காந்து கேட்டுட்டு
இவரை மிஸ்டர் diwakar அப்படின்னு சொல்லக்கூடாது, டாக்டர் diwakar தான் சொல்லணும். எஸ், இவர் ஃபிசியோதெரபி டாக்டர், ரொம்ப திறமையான நபர். பொதுவாக இன்ஸ்டாகிராமில் வேலை வெட்டி இல்லாதவன் தான் வருவான். ஆனால் diwakar அப்படி கிடையாது. அவர் வந்துட்டு ப்ரொஃபஷனலாகவே ஒரு டாக்டரேட் முடிச்சிருக்காரு. டாக்டரேட்னு சொல்லக்கூடாது, ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்காரு. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ஃபிசியோதெரபிஸ்ட் தான். ஸோ ஃபிசியோதெரபியுடைய ஸ்கோப் வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும். பிஸி ஷெடியூலும் கூட. ஒரு ஃபிசியோதெரபி வந்துட்டு ஹோம் விசிட்டுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு, ஏன்னா ஒரு நாள் பேஷண்ட் பார்க்க மாட்டாங்க, அவங்க தொடர்ந்து வந்துட்டு மந்த்லி கணக்கில் தான் ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணுவாங்க. ஹவர்ஸ் பேசிஸில் வந்துட்டு அதை ஒதுக்கிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 60லேருந்து 1 லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஒரு பிஸியான ஒரு ஜாப் தான் வந்துட்டு ஃபிசியோதெரபி. அதையும் பார்த்துக்கிட்டு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு வீடியோ போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போது அவ வந்துட்டு சமீப காலத்தில் கொடுக்கக்கூடிய பேட்டிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நடிகரை வந்து டார்கெட் பண்ணி திட்டுற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறவங்கெல்லாம் ஒரு மையில திவாகரை பேசுறது எனக்கு ரொம்பவே ஒரு வேதனையாக இருந்தது.
உனக்கு யார் சொன்னா? ஒருத்தர் ஃபோன் பண்ணி காட்டு, உங்களுக்கு திறமை இருக்குதுன்னு.
அப்ப இவ்வளவு மக்கள் அங்கே எரிச்சு வந்ததெல்லாம் போய்
எங்க வந்தாங்க?
உட்டோப்பியான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஆங்கிலத்துல இருந்து, ஒரு கற்பனை உலகத்துல இருக்கீங்களான்னு கேட்டோம். அவ்வளவுதான், எழுந்து வெளியில போயிட்டாரு.
சரியான ஆர்டிஸ்ட் நீ தானே சொன்னார்ப்பா.
சூரியக்கு முன்னாடி ஒரு நாடகம்.
நான் ஸ்கூல் லைஃப்ல நானே நடிச்சிருக்கேன்னு சொன்னார்ல, ஒண்ணு நடிக்க சொல்லுங்க. ஒரு
ஆக்சுவலி அவர் தவறானவரோ இல்லைன்னா கேடுகட்டவரோ கேரக்டர் வைஸ் மோசமோ கிடையாது. இன்னைக்கு திருச்சி சாதனா இருக்காங்க, rowdybabysurya இருக்காப்புல, இன்னும் பலர் இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போவேன். ஏன் இங்கே வந்துட்டு காத்து கருப்பு கலையா அவர், வேட்டியை அடிக்கடி தூக்கி காட்டி ட்ரெண்ட் ஆன gpmuthu, இவர்களுடைய இடத்துல பார்க்கும்போது diwakar ஒன்றும் அந்த அளவுக்கு முகம் சுளிக்கக்கூடிய வீடியோவை எதுவுமே போடலை. பர்சனாலிட்டி, சேலத்தில் கூட ஒரு முருகன் கோவில் கட்டும் போது முருகன் சிலை வந்துட்டு பார்க்க அழகு இல்லை அப்படி இப்படின்னு கலாச்சாங்க, டைட்டிங் முருகன் அப்படி இப்படிலாம் போட்டாங்க இல்லையா. கடவுளே வந்துட்டு கலையா இருந்தால் தான் ரசிப்பாங்க, இந்த உலகத்தினுடைய நேச்சர் அப்படிதான். அந்த மாதிரி திவாகரினுடைய அழகை வச்சு அவர் வந்துட்டு உண்மையிலே பைத்தியகாரத்தனமாகவே பண்ணட்டுமே, அது கோமாளிக்கான தன்மை. நகைச்சுவைங்கிறது எப்படி வரும் அப்படின்னா பர்சனாலிட்டியாக ட்ரெஸ் போட்டுட்டு பர்சனாலிட்டியாக பண்ணுறதுனால வராது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு தோற்றத்தோடு இப்படியெல்லாம் பேசினா தான் வரும்.
அவர் ஒன்றும் சூரியை பத்தி பேசும்போது தவறா எங்கேயுமே வந்துட்டு குறிப்பிடல. என்ன சொல்றாருன்னா, சூரி சின்ன வயசுல இருந்தே இந்த விஷயத்திலேயே ஊறி போய் கொஞ்சம் காசுக்கு 500க்கும் 1000க்கும் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. என்னால் அப்படி பண்ண முடியாது, because நான் ஒரு ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பட்சத்தில் என்னால் அதை பண்ண முடியாதுன்னு சொன்னாரே தவிர, சூரி வந்துட்டு ஒரு 1000க்கும் 500க்கும் வேலைப்பட்ட ஒரு ஆள் தானே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்துட்டு diwakar சொல்லல. அவர் சொல்ல வர கருத்தை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொது இடங்களை பேட்டி எடுக்கும்போது நீ வா போ.
தர்பூசு 10 ரூபாய் தர்பூசை வாங்கி வந்துட்டேன். சரி. 2024 முன்னாடி ஒரு படம் இப்ப காட்டு, நான் வெயிட் பண்றேன்.
ஆக்சுவலி 234 தொகுதிகள்லையும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் சும்மா அப்படி பிரச்சாரத்துல கையை கட்டிட்டு போன சட்டமன்ற உறுப்பினர்கள் அதுக்கப்புறம் அந்த தொகுதிக்கே வர்றதில்லை. அங்க எவன் எவ கூட போனாலும் சரி, யார் எங்க போய் செத்தாலும் சரி, அவங்கள யாருமே பாக்குறது இல்லை. 100க்கு 90% MLAக்கள் MPக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களை பற்றிய சிந்தனையில அவங்களுடைய தொகுதிக்கே வரதில்லை. அங்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. நிறைய இடங்கள்ல சாக்கடைகள் எல்லாம் தேங்கி போய் கிடக்கு. அதனால பல நோய்கள் உருவாயிருக்கு. ஒரு பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் கழிவு நீர்களை வந்துட்டு தேங்க வச்சிருக்காங்க, குப்பைகளை கொட்டி வச்சிருக்காங்க. எத்தனையோ சமூக கருத்துக்கள் இருக்கு. ஆனா நம்ம மைக்க தூக்கிக்கிட்டு யார் பின்னாடி போறோம்னா இவங்கள மாதிரியான ஆட்கள் பின்னாடி தான் போறோம். நான் திவாகரருக்கு சப்போர்ட் பேசல, பட் அதே சமயத்துல திவாகரன் மீது எந்த தவறும் இல்லைங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்துட்டு சோசியல் மீடியால கேஷுவலா பேசிக்கிட்டு இருக்காரு. சில இடத்துல அவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவை ஊட்ட மாதிரியே தான் இருக்கு.
கோபம், சோகம்,
ஒருத்தர் வந்துட்டு சிரிங்க, ஒரு துக்கம், அழுகை, இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் சொல்றாரு. அவர் நடிச்சு கட்டுறதெல்லாம் பார்க்கும்போது நகைக்கிற அளவுக்கு இருக்கு. சரியா?
ஆச்சரியம், மகிழ்ச்சி, கருணை.
அதை வந்துட்டு அசிங்கமாக நீங்க வந்து கமெண்ட்ல திட்டுறதை கூட அவர் வந்துட்டு பெருசா எடுத்துக்கல. ஏதாவது ஒரு இடத்துல வந்து இப்படி பேசுறாங்க, அப்படி பேசுறாங்க, பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படியெல்லாம் சொல்லி பெரிய அளவில் அந்த விஷயத்தை பத்தி அவர் அழுத்தம் கொடுக்கல. அவர் வந்து ட்ரெண்ட் ஆகணுங்கிறது பட்சத்தில் அந்த மாதிரி மேபி பண்ணலாம். பட் அதே மாதிரி திருச்சி சாதனா அவர்கள்லாம் இன்னைக்கு 1 கோடியில வீடு கட்டியிருக்காங்க இல்லையா? எப்படி கட்டினாங்க, எந்த மாதிரி கட்டினாங்க? இன்னைக்கு kathukaruppukalaiயெல்லாம் தூக்கி உட்கார வச்சு ஒரு ஆங்கரா உட்கார வச்சிருக்கீங்க. ஏதோ குட்டி மாவா ஒரு பொம்பளை புள்ள இருக்குதுல்ல, இவங்க எல்லாரும் பண்ணக்கூடிய லூட்டி இல்ல. diwakar ஒன்றும் அதை ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணிட போறது இல்லை, ஒரு கேஷுவலா நடிக்கிறார். ஆனா அதற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வர வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை ஏமாற்றக்கூடிய மக்களின் பிரதிநிதிகள் அவங்கெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள மைக்கு நீட்டுறதுக்கு மீடியாக்களுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை. இந்த மாதிரி பொழப்புக்காக ட்ரெண்ட் ஆகணுங்கிறதுக்காக யூடியூப்ல ஃபேமஸ் ஆகி வரக்கூடியவர்களை மட்டும் பார்த்து நீங்க மைக்கு பிடிச்சி கேட்குறீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், அவங்கள தொட்டானா உங்களுக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போறது இல்லை. அதே மாதிரி அவங்கள கூட்டு உட்கார வைக்கிறதுனால, இவங்களை இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சி இவங்களெல்லாம் கூட்டு உட்கார வைக்கிறதுனால உங்களுடைய வியூஸ் வந்துட்டு அதிகமாக போகுது. அதை வச்சு நீங்க சம்பாதிக்க போறீங்க. அந்த மோட்டிவ்ல தானே வந்துட்டு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு பப்ளிக்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய சமூக சேவை பண்ணக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது. அவங்களெல்லாம் கூட்டு உட்கார வச்சு யாருமே பேட்டி எடுக்கிறது இல்லை. நல்ல கண்ணு மாதிரியான ஆட்களை எல்லாம் நம்மளாம் மறந்து போயிட்டோம். இப்படிப்பட்ட உலகத்துல நீங்க யார் பின்னாடி போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கூத்தாடிகள் பின்னாடி தான் நீங்க போறீங்க. சாந்தனுவை தவறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லியும் வெங்கட் பிரபுவை வந்துட்டு தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி ஆங்கர் வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பேசினார். ஓகே, அதாவது வாட்டர் மெலான் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல அவர் உண்மையிலே ஹிட் ஆனது உண்மைதான். அதை வச்சு அவர் ஃபேமஸ் ஆனதும் உண்மைதான், இல்லைன்னு மறுக்க முடியாது. அவர் அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டதுனால தான் சூர்யாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. உண்டா இல்லையா? அது 100% நம்ம ஏற்று தான் ஆகணும். உண்மையிலே திவாகரங்கிற ஒரு பார்ட் வந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணாமல் இருந்து இதால ஒரு ட்ரெண்ட் ஆகாம இருந்திருந்தா சூர்யா எதுக்கு வந்துட்டு அதை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ண போறாரு?
சிந்திக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் தான். ஸோ அதை வச்சு வந்துட்டு அவர் மேலே வந்திருக்காருங்கிற பட்சத்தில் அது ஓகே. இதை வந்துட்டு யாரோ வந்துட்டு பேசியிருக்காங்க, அதை வந்துட்டு டெலீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்துட்டு சாந்தனு வந்துட்டு இவருக்கு அகேன்ஸ்டாக பேசியிருக்காப்புல. ஸோ அதை வந்துட்டு இவர் வந்துட்டு எதிர்த்திருக்காரு. சாந்தனுக்கு ஒன்றும் வந்துட்டு எதிராக பேசல, தன்னை எதிர்த்து பேசுறவருக்கு இவர் எதிர்த்து பேசியிருக்காரு. நான் மறுபடியும் சொல்றேன், நான் திவாகரை சப்போர்ட் பண்ணல. இப்போ உண்மையை பார்த்தீங்கன்னா நியாயத்தை மட்டுமே நாங்கள் பேசி வருகிறோம். நான் இன்ஸ்டாகிராமில் நல்லா ஜாலியாக வந்துட்டு ரீல்ஸ்லாம் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் நான் வந்துட்டு யூடியூப்ல பதிவேற்றமே பண்ணல. அதற்கு காரணம் என்னவென்று யாருக்காவது தெரியுமா? சமூக அக்கறை கொண்ட கண்டென்ட் மட்டுமே எனக்கு சோறு போடுங்கிறத நம்பி இது நாள் வரைக்கும் நாங்கள் இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையிலே இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வியூஸ்க்காக நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஆனால் எங்கள் யூடியூப் சேனலுக்கு எத்தனை வியூஸ் வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும், எத்தனை லைக்ஸ் இருக்குது, எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரியான ஆட்கள் பின்னாடி தானே நம்ம அதிகமாக பயணிக்கிறோம். எங்களுக்குமே மக்களின் மீது ஒரு வருத்தம் இருக்கு. ஆனால் அதற்காக diwakar மீது தவறே இல்லாமல் அவர் பண்ணக்கூடிய அந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டை இவ்வளோ பெரிய சீரியஸாக எடுத்து உட்கார்ந்து அவரை உட்கார வச்சு பேட்டி எடுத்து அவமானப்படுத்தி அனுப்பணும்னு அவசியமே இல்லை. அவருடைய முகத்தை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தது எனக்கு. உள்மனசாக பார்க்கும்போது galatavoice பண்ணது மாபெரும் பிழைன்னு தான் நான் சொல்லுவேன், தவறுன்னு தான் சொல்லுவேன்.
இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் 5 படத்துல நடிச்சிட்டேன். முதல்ல என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. என்ன கேட்கிற கேள்விகளை நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
அவரை வந்துட்டு பேட்டி எடுக்கக்கூடிய பலர் வந்துட்டு ஒருமையில் அவரை வந்துட்டு பேசுறதெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாததும் கூட.
நம்ம டைரக்டர் மிஸ்கின் சார் பாத்தீங்களா? இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில குத்துவேன்.
தம்பி அழுகணும்னா அழுது கட்டுறோம். ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில குடுக்க போல.
கொஞ்சம் நாகரிகம் காக்க வேண்டும். எத்தனையோ புறம்போக்குகளை, சாரி பொது இடத்துல பேசக்கூடாது, ஜென்டில்மேன்ஸை நம்ம விட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அப்படி வேணா வச்சுக்கலாம். அது பொலிட்டிஷியன்ஸாக இருக்கலாம். எத்தனையோ பேர் இன்னைக்கு சொசைட்டியில் தவறு பண்ணி கண்ணுக்கு அறிஞ்சு மணல் திருடுறாங்க, இப்போ கிட்டி திருடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. இவ்வளவு அநியாயங்களும் நடக்கும் பட்சத்தில் அதை பற்றி பேசுறதுக்கு வக்கு இல்லாத, முதுகெலும்பு இல்லாத மீடியாக்கள் இந்த மாதிரியான ஆட்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, இந்த திவ்யா கள்ளச்சி, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஆட்களை காத்துக்கருப்பு, இவர் diwakar எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு அவர்களை அவமானப்படுத்தி அனுப்புவது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு, கோமாளித்தனமாக இருக்கு. உண்மையான கோமாளிகள் மீடியாக்கள் தாங்கிறது 100% நிரூபணமாயிட்டே இருக்கு. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அவருக்கு மரியாதை கொடுக்காட்டாலும் அவருடைய ப்ரொஃபஷனலுக்கு மரியாதை கொடுத்ததாகணும். நான் அவருடைய ப்ரொஃபஷனலுக்கு ஏன் மரியாதை கொடுக்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க மற்றவங்களெல்லாம் வந்துட்டு காலேஜ், இப்போ மணின்னு ஒரு பையன் வந்துட்டு எதற்காக அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆனாருன்னு தெரியல, காலேஜ் அளவுக்கு கூட்டு உட்கார வச்சு செலிப்ரேட் பண்றீங்க, சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறீங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு நான் பார்க்குறேன் சரியா. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல திவாகரை ரீப்ளேஸ் பண்ணனா உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, ஒரு படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, அவரால் எத்தனை நோய் குணமா இருக்கு, எத்தனை பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணியிருக்காரு, மரியாதைக்குரியவர். ஆனால் அவர் செஞ்சு வரக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கே பிடிக்கல தான். ஆனால் அதற்காக அவர் ஒன்றும் திருடலை, மணல் கொலை செய்யலை, அடுத்தவங்களை கூட்டிட்டு போய் வந்துட்டு வேற ஏதாவது மாதிரியான தவறுகளில் ஈடுபடவில்லை, வன்மமாக அவர் எந்த ஒரு இடத்துலையுமே எதுவுமே பேசலை. அப்படி இருக்கும்போது மக்களின் மீது ஏற்படுகின்ற இந்த வெறுப்பு ஏன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியும் கூட. என்னுடைய கேள்வி சரியாக இருக்கும் பட்சத்திலையும் தவறாக இருக்கும் பட்சத்திலையும் கமெண்ட் செக்ஷன் உங்களை எதிர்பார்க்குறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இப்பொழுது உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.